ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியால் என்ன பார்க்க போறோம்னா, குளிர் டெல்லியில் அதிகமாக இருக்கிறதுனால தான் மொட்டை மாடியில் வந்து எல்லாருமே நிற்பாங்க. அது மாதிரி தான் மொட்டை மாடியில் நிற்கலாம் சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். இப்போ வெயிலில் வந்து இல்லைன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து அப்படியே ஒரு சீரியலை பார்த்துடலாம், சிறகடிக்க ஆசை சீரியல் அப்படின்னு பார்த்துடலாம். அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி விஷயம் ஃபுல்லாகவே வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ வீட்டை விட்டு வெளியில் விரட்டி விட்டாங்க விஜயா. சரி அப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நேராக தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு மகேஷ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, வீட்டுக்காரர் திட்டுவார், அதெல்லாம் வந்து ஆதரவு கொடுக்க முடியாது, நீ வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து சரி நம்ம எப்பவும் போகிற அதே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லி போகிறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவளெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன், அப்புறம் முத்து கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரும் விரட்டி விட்டார். அப்புறம் நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி ஆண்டி பணம் கொடுத்து, பணம் வேணால் உனக்கு தரேன், ஆனால் நான்லாம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜயா கோவப்படுவா, ஏற்கனவே சண்டை, அப்புறம் என்ன செய்ய தெரியல, அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட எதிரி வந்து பார்த்திங்கன்னா பாடாப்படுத்துவாங்க பூ விற்று. அவங்க வந்து வராங்க, மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்க வந்து இருக்காங்க, நீ வந்து எங்கள் வீட்டிலே இருந்துக்கோ, உனக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அவ்வளவும் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. என்னைய இதுக்கு காரணமே யார் இல்லைன்னா எல்லாத்துக்கும் காரணம் முத்து மீனா தான். அவங்கள வந்து வெளியில் வரட்டும்னு சொல்கிறாங்க. அவ்வளவு தானே, அதுக்கு எல்லா உதவியும் வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு மீனா முத்து நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இவளை வந்து வீட்டிலே இருக்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அவங்க பொல்லாதவங்க, இவங்க கூட சேர்ந்து என்னெல்லாம் செய்ய போகிறாங்களோ தெரியல, நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அய்யனார் துணை அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சேரன் வந்து சோழன் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போனால் சரி தம்பியை பார்க்கலாம் போனால் அங்கே வானதி அவனும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி அண்ணனை பார்க்கலான்னு அந்த அங்கே போனால் அவனும் பண்ணிகிட்டு இருக்கான், நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், எனக்கு தான் ஆள் இல்லை, அப்போ ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் காதலிங்க, அப்போ உங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து சோழன் வந்து அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பாண்டியன் ஸ்டோர் தொல்லை வந்து பயங்கரமான ஒரு பொய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இப்போ ஒரு பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து 80 பவுன் நகை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா உடனே திரும்ப கொடுங்கன்னு சொன்னேன். போலீஸ் ஸ்டேஷன்லேயே நகையை திருப்பி கொடுத்துட்டாங்க. பாருங்கள் மேடம், நகையெல்லாம் கருத்துருக்கு, இதெல்லாம் ஒரிஜினல் மாதிரி தெரியல, நான் கொடுத்தது எல்லாம் ஒரிஜினல், அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மாற்றி வச்சுட்டாங்கன்னு இவங்க மேலேயே பழி போட்டாங்க. இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி ஆனாங்க. உடனே மீனா சொன்னாங்க, பொய், அவங்க போட்டது 8 பவுன் நகை தான், 72 கவரிங் தான் சொல்கிறாங்க. இதை கேட்ட குடும்பமே அதிர்ச்சியில் வரைஞ்சி போகுது. அப்போ வந்து சரி தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க. அவள் வந்து இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் என்ன உண்மை சொல்ல போகிறா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் சரி மீனா வந்து பார்த்தீங்கன்னா முதலே வந்து இந்த உண்மையை குடும்பத்துக்கு சொல்லியிருக்கணும், சொல்லவே இல்லை. இப்போ 72 பவுன் நகையை திரும்ப தான்னு சொல்ல போகிறாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு உண்மையை சொன்னால் ஒரு வேளை ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.